Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வங்கி கடன், வாகன கடன், நகை கடன், குழு கடன், அடமான கடன், இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு வகையான கடன் வாங்கியவர்களுக்கு தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு புதிய மசோதா ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த மசோதாவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடன் வாங்கியவர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதிய சட்டத்தை தமிழக அரசு தரப்புலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது தனிநபர் கடனாக இருக்கட்டும், சுய உதவிக்குழு கடன், ஸோ அடமான கடன், இந்த மாதிரி பல்வேறு வகையான கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மசோதா ஒன்று பிறப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வலுக்கட்டாயமாக கடன் வசூலிப்பதை தடுக்க புதிய மசோதா தமிழகத்தில் அறிமுகம். கடன் வழங்கும் நிறுவனங்கள் வலுக்கட்டாயமாக வசூலிப்பதை தடுக்க வகை செய்யும் புதிய சட்டம் திருத்த மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஸோ நம்மளோட சுச்சுவேஷனுக்காக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கடன் வாங்குறது வழக்கமான ஒன்றாக வைத்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி கடன் வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க நம்மளை அப்யூஸ் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஃபோன் காலில் மிரட்டுறது, ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நடந்து வந்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு வலுக்கட்டாயமாக வசூலிப்பதை தடுக்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா அதை வகை செய்யும் வகையில் புதிய சட்ட திருத்த மசோதாவை தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போது தாக்கல் செஞ்சுருக்காங்க. கடன் வழங்கும் நிறுவனங்கள் அதனை வசூலிக்க முறையற்ற வழிகளை நாடுகின்றனர். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினரை பாதுகாக்கும் வகையில் இந்த மசோதா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த புதிய சட்டத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, பிணையில் வெளிவர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, ஸோ உங்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கடனை வசூலிக்கிறதுக்காக அவங்க அப்யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி லோக்கல் வேர்ட்ஸில் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி வீட்டுக்கு வராங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க மேலே இந்த மாதிரி கடனை உங்கள்கிட்ட இருந்து வசூலிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 ஆண்டு வரை சிறை தண்டனை அப்படிங்கிறாங்க. வலுக்கட்டாயமாக வசூலிச்சாங்கனாவே அவங்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறாங்க. மேலும் வலுக்கட்டாய கடன் வசூலால் கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடனை வழங்கிய நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, பட் உங்களை வந்து அவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காங்க, வலுக்கட்டாயமாக வந்து கடனை வசூலிக்கிறதுக்காக வந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அந்த கடன் வாங்கினவர் இறந்துட்டாரு, தற்கொலை செஞ்சிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தற்கொலைக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடன் கொடுத்த நிறுவனம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த கடன் பெற்றோரையோ அவரது குடும்பத்தினரையோ நிறுவனங்கள் மிரட்டவோ பின்தொடரவோ அவர்களது சொத்துக்களை பறிக்கவோ கூடாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களோட குடும்பத்தையோ உங்களையோ பார்த்தீங்க அப்படின்னா மிரட்டக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் போகிற பக்கமெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுபோக உங்களோட சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கடன் பெறுவோருக்கு கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள பூசல்களை தீர்த்து வைக்க குறைதீர்ப்பாளையை அரசு நியமிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு நுகர்வோர் மன்றம் மாதிரி இதுக்கு வந்து நியமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடன் பெறுவோருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்திற்கு இடையே இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை தீர்த்து வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா குறைதீர்ப்பாணையம் வந்து இருக்குது, அதை வந்து நாங்கள் நியமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனிநபர் கடனோ, சுய உதவி கழக கடனோ, அடமான கடனோ, அது போக பார்த்தீங்க அப்படின்னா வங்கியில் வேறு ஏதாவது கடன் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடன் வாங்கிய அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.